பக்கத்து வீட்டு நபரால் பாலியல் துஷ்பிரயோகத்திற்கு உள்ளான ஐந்து வயது சிறுமி. ஒரே பாடசாலையில் மூன்று மாணவிகள் துஷ்பிரயோகம், ஆடம்பர வீட்டில் அரங்கேறிய சம்பவம். சர்ச்சைக்குள்ளான முன்னூற்றி இருபத்தி மூன்று கண்டெய்னர்கள், அர்ச்சுனா எம்பி வெளியிட்ட தகவல். தங்க மோதிரம் கொடுக்கவில்லை, நண்பர்களுடன் காதலனை தாக்கிய காதலி. சோதனையில் சிக்கிய லொரி, அதிகாரிகளுக்கு அதிர்ச்சி கொடுத்து பெரும் ஆபத்தான பொருள். தாயை கொன்று நாடகமாடிய மகன், இலங்கையில் பகீர் சம்பவம். ஒரே பாடசாலையில் படிக்கும் மூன்று மாணவிகளை தனது ஆடம்பர வீட்டிற்கு அழைத்துச் சென்று பாலியல் துஷ்பிரயோகம் செய்து மென்பொருள் பொறியியலாளரை கைது செய்துள்ளதாக களுத்துறை முரககேகன போலீசார் தெரிவித்துள்ளனர். கைதான சந்தேக நபர் முப்பது வயதான திருமணமானவர் என போலீசார் தெரிவித்துள்ளனர். பதினாறு வயது சிறுமியை பாடசாலைக்கு நடந்து சென்று கொண்டிருந்த போது அந்த மாணவிக்கு உதவுவதாக கூறி தனது காரில் தனது வீட்டிற்கு அழைத்துச் சென்று அவளுடன் நட்பு கொண்டுள்ளார். அதன் பின்னர் மதியம் யாரும் இல்லாத போது மூன்று முறை தனது வீட்டிற்கு மதிய வேளையில் அழைத்துச் சென்றதாக போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இந்த சம்பவம் ஒரு வருடத்திற்கு முன்பு இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இதனையடுத்து சுமார் மூன்று மாதங்களுக்கு முன்பு இந்த மாணவி தான் படிக்கும் அதே பாடசாலையில் எட்டாம் வகுப்பு படிக்கும் ஒரு மாணவியை அழைத்து தன்னிடமிருந்த சந்தேக நபரின் புகைப்படத்தை பார்க்க சொல்லியுள்ளார். அதன்படி பதினாறு வயது சிறுமி பதிமூன்று வயது சிறுமியின் தாயாரின் அலைபேசிக்கு வாட்ஸ்அப் மூலம் சந்தேக நபரின் புகைப்படத்தை அனுப்பியுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். வாட்ஸ்அப் மூலம் கருத்துக்களை பரிமாறிக்கொண்ட பிறகு கடந்த வெள்ளிக்கிழமை ஒருவரை ஒருவர் சந்திக்க முடிவு செய்துள்ளனர். சந்தேக நபருடன் தொலைபேசியில் தொடர்பிலிருந்த பதிமூன்று வயது சிறுமி இதுகுறித்து தனது தோழியிடம் தெரிவித்து அவளுடன் தனது காதலனை சந்திக்க செல்ல ஒப்புக்கொண்டதாக விசாரணையில் தெரிய வந்துள்ளது. அங்கு சந்தேக நபர் இரண்டு சிறுமிகளையும் தனது அலுவலகத்திற்கு அழைத்துச் சென்று பாலியல் வன்கொடுமை செய்தமை போலீஸ் விசாரணையில் தெரியவந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. பாலியல் வன்கொடுமைக்கு சிறுமிகள் மருத்துவ பரிசோதனைக்காக ஹொரணை மாவட்ட பொது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். சிறுமிகளை கடத்துவதற்காக வீட்டிற்கு அழைத்துச் செல்ல பயன்படுத்திய சொகுசு காரையும் சந்தேக நபர் பயன்படுத்திய ஸ்மார்ட் போனையும் போலீசார் பறிமுதல் செய்துள்ளனர். மேலும் சம்பவம் தொடர்பிலான விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இரண்டு பிள்ளைகளின் தாய் ஒருவர் கொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பில் அவரது இளைய மகன் கல்நேவ போலீசாரால் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்டவர் கல்நேவ கலபதுகம பிரதேசத்தில் வசிக்கும் நாற்பத்தி ஆறு வயதுடையவராவார். கடந்த சில மாதங்களுக்கு முன்னர் அனுராதபுரத்தில் கல்நேவ போலீஸ் பிரிவிற்கு உட்பட்ட கலபதுகம பிரதேசத்தில் இரண்டு பிள்ளைகளின் தாயொருவர் கிணற்றிலிருந்து சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். இதன்போது தனது தாய் கல்நேவ பிரதேசத்தில் உள்ள நபரொருவருடன் தகாத உறவில் ஈடுபட்டிருந்த நிலையில் இருவருக்கும் இடையில் ஏற்பட்ட பிரிவின் காரணமாக மனதளவில் பாதிக்கப்பட்ட தாய் கிணற்றிலிருந்து குதித்து உயிரை மாய்த்து கொண்டிருக்கலாம் என இளைய மகன் போலீசாரிடம் தெரிவித்துள்ளார். ஆனால் பிரேத பரிசோதனையின் போது தாயின் தலையில் பலத்த காயங்கள் காணப்படுவதாக தெரிய வந்துள்ளது. இது தொடர்பில் போலீசார் மேற்கொள்ளப்பட்ட தீவிர விசாரணைகளின் அடிப்படையில் தாயின் இளைய மகன் சந்தேகத்தின் பேரில் போலீசாரால் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளார். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை கல்நேவ போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். ஐம்பத்தொரு வயதுடைய திருமணமான ஒருவர் ஐந்து வயது சிறுமியை பாலியல் துஷ்பிரயோகம் செய்தார் என்ற குற்றச்சாட்டின் கீழ் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டதாக குருவிட்ட போலீசார் தெரிவித்துள்ளனர். குருவிட்ட போலீஸ் பிரிவின் தேவைப்பகல பகுதியைச் சேர்ந்த நபரே கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபருக்கு நிரந்தர வேலை இல்லை, கூலி வேலை செய்து தனது வாழ்க்கையை நடாத்தி வருவதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். பாதிக்கப்பட்டவரின் பக்கத்து வீட்டில் அவர் வசித்து வருகிறார். சிறுமி தனது வீட்டில் தனியாக இருந்தபோது பாலியல் துஷ்பிரயோகம் நடந்ததாக சிறுமியின் தந்தை போலீசில் முறைப்பாடு செய்துள்ளார். சந்தேக நபர் குறிப்பிட்ட போலீஸ் மகளிர் பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். துஷ்பிரயோகம் செய்யப்பட்ட சிறுமி தற்போது ரத்னபுரி போதனா மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவதாக தெரிவித்த போலீசார் சந்தேக நபரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த நடவடிக்கை எடுத்துள்ளதாக தெரிவித்துள்ளனர். காதலனை தாக்கிய காதலி கைது செய்யப்பட்டுள்ளார். டிக்டாக் செயலி ஊடாக சில நாட்களுக்கு முன்னர் நண்பர்களாகி பின்னர் இருவரும் காதலர்களாகியுள்ளனர். காதலன் காதலியிடம் தங்க மோதிரத்தை வாங்கிச் சென்றுள்ளார். அதை மீண்டும் கொடுப்பதற்கு மறுத்துவிட்டார். இதனால் கோபமடைந்த காதலி இன்னும் சிலருடன் இணைந்து காதலனை தாக்கி மோதிரத்தை கொள்ளையிட்டு சென்றுள்ளார். இந்த சம்பவம் தொடர்பில் காதலி உள்ளிட்ட ஐவர் கைது செய்யப்பட்டுள்ளனர் என வெலிகட போலீசார் தெரிவித்துள்ளனர். கைது செய்யப்பட்டவர்களில் காதலியின் நெருங்கிய நண்பி, அந்த நண்பியின் காதலனும் அடங்குவார். காதலன் மீது சந்தேக நபர்கள் தாக்குதல்களை மேற்கொண்டதன் பின்னர் அவரிடமிருந்து மூவாயிரம் ரூபாய் பணம், ஒரு லட்சத்தி ஐம்பதனாயிரம் ரூபாய் பெறுமதியான ஆப்பிள் வகை தொலைபேசி, தலைக்கவசம் ஆகியவற்றை எடுத்துச் சென்றுள்ளனர். அத்துடன் மோட்டார் சைக்கிளுக்கு பதினான்காயிரம் ரூபாய்க்கு சேதத்தையும் ஏற்படுத்தியுள்ளனர் என்பது விசாரணைகளின் ஊடாக கண்டறியப்பட்டுள்ளது என போலீசார் தெரிவித்துள்ளனர். சர்ச்சைக்குள்ளான முன்னூற்றி இருபத்தி மூன்று கண்டெய்னர்களின் விடுவிப்பை தொடர்புபடுத்தி இன்று நாடாளுமன்றத்தில் உரையாற்றிய நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா தான் வெளியிட்ட கருத்துக்களால் அதற்காக தனது பாதுகாப்பு உறுதி செய்யப்பட வேண்டும் என தெரிவித்துள்ளார். அது தொடர்பில் அவர் இன்றைய அமர்வின் போது கருத்து தெரிவிக்கையில், விவாதத்திற்குரிய முன்னூற்றி இருபத்தி மூன்று கண்டெய்னர்களில் என்ன உள்ளன, அவை எங்கிருந்து வந்தவை, எந்த இடத்தில் அவை இறக்குமதி செய்யப்பட்டன என்பதை பற்றி முழு விவரப்பட்டியலையும் வழங்க முடியும்.
ஆனால் அந்த விவரங்களை வெளியிட்ட பிறகு என்னால் பொய்யான வழக்குகளுக்கு இழுத்துச் செல்லாமல் எனது எம்பி பதவியை பறிக்காமல் நிச்சயமாக பாதுகாக்கப்படும் என்ற உத்தியோகபூர்வ உறுதியும் எனக்கு வேண்டும். எனக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. அது நீதிமன்றத்தில் தீர்மானிக்கப்படலாம். ஆனால் இப்போது எனக்கு பயமாக உள்ளது. நான் கொண்டுள்ள தகவல்களை வெளியிட்டால் என்னை போதைப் பொருள் வைத்துள்ளார் என பொய்யாக குற்றம் சாட்டி சட்ட வழியில் பதவியிலிருந்து அகற்றிவிட்டு ஏதாவது போலி வழக்கொன்று போட்டு சிறையில் அடைக்கப்படுவனோ என்று அச்சம் இருக்கின்றது. அந்த விவரங்களை நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்க தயார். இல்லாவிட்டால் நான் வேறு நாட்டிற்கு புலம்பெயர்ந்து அந்த உண்மைகளை வெளியிட வேண்டிய சூழ்நிலை ஏற்படலாம். நான் உயிருக்கு பயந்தவனில்லை. ஆனால் இப்போது என்னை அடக்க மும்முரமாக திட்டமிடப்பட்டிருக்கின்றது. இவையெல்லாம் ஒரு உண்மையை வெளிக்கொணர தடுக்கும் முயற்சி என்று அர்ச்சுனா எம்பி நாடாளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார். கபரணை திருகோணமலை பிரதான வீதியில் வெடிபொருட்களை ஏற்றிச் சென்ற லொரியொன்று போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளது. கபரணை கோட்டை போலீசார் திருகோணமலை பிரதான சாலையில் குறித்த லொரியை நிறுத்தி சோதனை செய்தபோது ஓட்டுநர் இருக்கைக்கு அருகில் உள்ள டேஷ்போர்ட்டுக்கு அடியில் சி போர் எனப்படும் இந்த அதிக வெடிபொருள் கொண்ட பொடி அடங்கிய பையை கண்டுபிடித்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர். போலீசார் காவலில் எடுத்த இந்த வெடிபொருள் பொடியின் எடை நூற்றி ஐம்பத்தி ஆறு தசம் ஏழு கிராம் என்றும் குறித்த வெடிபொருள் பொடியை கொண்டு சென்றதாக கூறப்படும் லொரியின் ஓட்டுநரையும் போலீசார் கைது செய்துள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த வெடிபொருள் பொடி ஒரு அதிக வெடிபொருள் பொடி என்றும் இந்த வெடிபொருளை கொண்டு செல்வது தடை செய்யப்பட்டுள்ளது என்றும் போலீசார் தெரிவித்துள்ளனர். விசாரணையின் போது இந்த வெடிபொருள் பொடி கந்தலாய் பகுதியிலிருந்து தெற்கு பகுதிக்கு கொண்டு செல்ல திட்டமிடப்பட்டிருப்பதாக தெரியவந்துள்ளது. அதன்படி கபரணை போலீசார் அந்த பகுதிக்கு வெடிபொருட்களை கொண்டு சென்றதன் நோக்கம் குறித்து விசாரணையும் தொடங்கியுள்ளனர். சந்தேக நபரையும் லொரியையும் இன்று பகமுன சுற்றுலா நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த திட்டமிடப்பட்டுள்ளது. நாகலோகத்திலிருந்து வந்ததாக கூறி ரித்திகலை சரணாலயத்தின் கொட்டிக்கல கந்த பகுதிக்குள் அனுமதியின்றி நுழைந்து சிக்கி தவித்த இருவரை ரிதிகலை வனவிலங்கு சரணாலய அலுவலக அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்டவர்கள் அனுராதபுரம், ராஜாங்கனை மற்றும் மாத்தளை லக்கல பிரதேசங்களைச் சேர்ந்தவர்களாவார். காட்டுக்குள் அனுமதியின்றி பிரவேசிப்பது தடையென அறிவித்தல் பலகை காட்சிப்படுத்தப்பட்டுள்ள நிலையில் இருவரும் சட்டவிரோதமான முறையில் காட்டுக்குள் பிரவேசித்துள்ளனர். வனவிலங்கு அதிகாரிகள் விசாரித்த போது அவர் நாகலோகத்திலிருந்து வந்த ஒரு முனிவர் என்றும் தியானத்திற்காக ரிதிகலாவிற்கு வந்ததாகவும் தெரிவித்துள்ளனர். மற்ற நபர் தன்னை சார்ந்தவர் என்று தெரிவித்துள்ளார். சந்தேக நபர்கள் முப்பத்தைந்து வயதிற்குட்பட்டவர்கள் என்று கூறப்படுகிறது. அவர்களிடமிருந்து லைட்டர்கள், ஒரு புகைப்படம் மற்றும் வீடியோ கேமரா, பல ஆடைகள், ஒரு கொக்கி, எலும்புகளால் ஆன மாலை உள்ளிட்ட பல பொருட்களை வனவிலங்கு அதிகாரிகள் பறிமுதல் செய்துள்ளனர். சந்தேக நபர்கள் கட்டகஸ்திகல நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்படுவார்கள் என தெரிவிக்கப்படுகிறது.